Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அன்பு இருபத்தி ஒன்று. இதற்கு தெளிவான ஒரு பதிலை தீரஜால் சொல்ல முடியவில்லை என்றாலும் அவங்க ரெண்டு பேரும் இதுக்கு முன்ன சந்தோஷமா தானே வாழ்ந்திருப்பாங்க என்ற எண்ணம் மனதில் வர, அப்படித்தானே இருந்திருக்கா என்றான் தீரஜ். அந்த சூழ்நிலையே வேற. அப்போ அவளுக்கு பழைய நினைவுகளோ உன் நினைவோ சுத்தமா இல்ல. அதனால கிடைத்த வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்தா. ஆனா இப்போ நினைவு திரும்பும்போது சூழ்நிலை அப்படி இல்ல. இப்போ சொல்லு, அவ எப்படி சந்தோஷமாக வாழ்வா? மனசுல ஒருத்தன் இருக்கும்போது இன்னொருத்தன் கூட அவளால வாழ முடியும்னு நினைக்கிறியா என்றான் நிதானமான குரலில் ஜெகன். இதையெல்லாம் கேட்க கேட்க ஏற்கனவே குழம்பி போயிருந்த தீரஜின் மனம் மேலும் குழம்பியது. இத்தனை நாள் ஏமாற்றம் படர்ந்திருந்த அவன் மனதில் லேசாக ஏதேதோ எண்ணங்களும் ஆசைகளும் துளிர்விட துவங்க எதுவும் பேச முடியாமல் தலையை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டான் தீரஜ். ப்ளீஸ் ஜெகன், வேண்டாம். இத பத்தி பேசி இன்னும் என்ன குழப்பாத. நானே பல குழப்பத்தோட போராடிக்கிட்டு இருக்கேன் என்றான் கெஞ்சுதலான குரலில் தீரஜ். அது போன்ல உன்கிட்ட பேசினதுமே எனக்கு புரிஞ்சு போச்சு. அதனால தான் உனக்கு ஒரு தெளிவு கிடைக்கட்டும்னு நான் பேசிட்டு இருக்கேன் என்றான் ஜெகன். நீ பேசினதுல எனக்கு தெளிவு வந்திருக்கும்னு உனக்கு தோணுதா? இன்னும் நான் குழம்பி போய் தான் இருக்கேன் என்றான் தீரஜ். அப்படியா, குழம்பி போயா இருக்க?
அப்படி என்ன குழப்பம்னு சொல்லேன், என்னால அதை சரி செய்ய முடியுதான்னு பார்க்கலாம் என்றான் ஜெகன். இப்போ என்னை என்னதான் செய்ய சொல்ற ஜெகன் என்று பொறுமையற்ற குரலில் கேட்டிருந்தான் தீரஜ். என்ன செய்யறதுன்னு நீ முடிவு செஞ்சுக்கோ மச்சான், ஆனா சஞ்சுவை மிஸ் செஞ்சிடாதன்னு மட்டும்தான் இப்போ என்னால சொல்ல முடியும் என்றிருந்தான் ஜெகன். எனக்கும் அவளை மிஸ் செஞ்சிடக்கூடாதுன்னு தான் இருக்கு மச்சான், ஆனா இனி அது எப்படி முடியும் என்று புரியாமல் தவிப்பான குரலில் கேட்டான் தீரஜ். நீ நினைச்சா முடியும், யோசி என்று பூடகமாக பேசியிருந்தான் ஜெகன். இதில் கேள்வியாக தீரஜ் நிமிர்ந்து ஜெகனை பார்க்கவும், உன்னால முடியும், இப்பவும் உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு என்று மீண்டும் கூறினான் ஜெகன். என்ன சொல்ற மச்சான், எதுவா இருந்தாலும் தெளிவா சொல்லு, எனக்கு நிஜமா புரியல, இப்போ எதையும் யோசிக்கிற மனநிலையிலையும் நான் இல்ல என்றான் தீரஜ். சரி நான் சொல்றேன் என்று ஜெகன் ஒரு சிறு இடைவெளி விட்டு நிறுத்த அவன் முகத்தையே கேள்வியும் ஆவலுமாக பார்த்தபடி அமர்ந்திருந்தான் தீரஜ். தன் குரலை லேசாக கனைத்து கொண்டு, சஞ்சுவை பொறுத்த வரைக்கும் நீதான் அவளின் கணவன், சரியா என்று ஜெகன் கேட்கவும் ஆம் என அசைந்தது தீரஜின் தலை. அப்போ அதுக்கான உரிமைய ஏன் நீ எடுத்துக்க கூடாது என்று கேட்டிருந்தான் ஜெகன். இதை கேட்டு ஒரு நொடி திகைத்த தீரஜுக்கு என்ன பதில் சொல்வது என்று கூட தோன்றவில்லை. அப்படியே அசையாமல் ஜெகனின் முகத்தை பார்த்தபடியே தீரஜ் அமர்ந்திருக்க, என்ன மச்சான் ஏதாவது சொல்லு என்ற ஜெகனை சோர்வோடு பார்த்து, என்ன சொல்ல சொல்ற, நீ என்ன பேசிட்டு இருக்கன்னு உனக்கே புரியுதா இல்லையா என்றான் தீரஜ். எனக்கு புரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கேன், உனக்கு தான் நான் சொல்ல வர்றது சரியா புரியலன்னு நினைக்கிறேன் மச்சான் என்றான் ஜெகன். நீ பேசுறது ரொம்ப தப்பு மச்சான் என்றான் லேசாக கோபம் எட்டி பார்க்கும் குரலில் தீரஜ். ஆனால் அப்போதும் அமைதியாகவே, சஞ்சு இல்லாம உன்னால வாழ முடியுமா தீரஜ் என்றிருந்தான் கூர்மையாக அவனையே பார்த்தபடி ஜெகன். ஏனெனில் இரண்டு வருடங்களாக தீரஜ் அவளை தேடி எப்படியெல்லாம் சுற்றி அலைந்து திரிந்தான் என அத்தனையும் ஜெகனுக்கு தெரியும். அதில் ஜெகன் அப்படி கேட்டிருக்க பதில் சொல்ல முடியாமல் பார்வையை தழைத்து கொண்டான் தீரஜ். சஞ்சுவால் மட்டும் நிம்மதியா வாழ்ந்துட முடியும்னு நினைக்கிறியா நீ என்று அடுத்து ஜெகன் கேட்கவும் அதற்கும் தீரஜிடம் இருந்து எந்த பதிலும் இல்லை. இப்படி யாருக்குமே நிம்மதி இல்லாம சந்தோஷம் இல்லாம மூணு பேரு வாழ்க்கையும் நரகமா போறதுக்கு நீங்க ரெண்டு பேராவது சந்தோஷமா வாழ்ந்துட்டு போங்களேன், இதுல உனக்கு என்ன பிரச்சனை என்றான் ஜெகன். இல்ல மச்சான், நீ எங்களை பத்தி மட்டுமே யோசிக்கிற, இதுல இன்னொருத்தர் வாழ்க்கையும் இருக்கு. அவர் சஞ்சு மேல உயிரையே வச்சிருக்கார், அவளுக்காக எதுவும் செய்ய தயாரா இருக்காரு. கொஞ்சம் யோசிச்சு பாரு மச்சான், எந்த ஒரு புருஷன் தன்னுடைய மனைவியின் உடல்நிலை இப்படின்னு தெரிஞ்சு அதை சரி செய்ய வேற ஒருத்தனை அவ புருஷனா நடிக்க சம்மதிப்பான்? அதுவும் அவங்க வீட்டிலேயே தங்கி நடிக்க அனுமதி கொடுப்பான். யாரும் செய்ய மாட்டாங்க.
ஆரம்பத்துல எனக்கு அதுவே மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கு பிறகு கவனிச்சதுலதான் அந்த மனுஷன் அவன் மேல அவ்வளவு உயிரா இருக்காருன்னு எனக்கு புரிஞ்சது. நீ சொல்றது போல நடந்தா அவரோட வாழ்க்கை என்ன ஆகும் என்று நியாயமாக யோசித்தான் தீரஜ். நீ சொல்றது எல்லாம் சரி மச்சான், ஆனா சஞ்சு மனசுல அவர் இல்லையே, நீதானே இருக்க என்று ஜெகன் கேட்கவும் பதில் சொல்ல முடியாமல் தடுமாறினான் தீரஜ். இங்க பாரு மச்சான், நீ சொன்னதை வச்சு எனக்கு புரிந்தது என்னன்னா, நீ சொல்ற அந்த ஆளுக்கு வசதியிலையும் எந்த குறைவும் இல்லை. அப்போ அவருக்கு எத்தனையோ பொண்ணுங்க கிடைப்பாங்க மச்சான். சஞ்சு தான் அவரோட வாழணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஆனா நீங்க ரெண்டு பேரும் அப்படி இல்லையே. ஒருத்தரை ஒருத்தர் விரும்பி ஒன்று சேர முடியாமல் போய் எத்தனையோ தடங்கள் நடந்து திரும்ப உங்களுக்கு இயற்கையா பார்த்து ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாரு, நீ வாழ்க்கையில ஒன்று சேரவே கூடாதுன்னு இருந்திருந்தா இப்படி ஒரு சந்தர்ப்பம் ஏன் திரும்ப உங்களுக்கு கிடைக்க போகுது? இதுதான் உங்களுக்கு விதிக்கப்பட்டதுன்னு இதிலேயே உனக்கு புரியலையா? மறுபடியும் இந்த வாய்ப்பை தவற விட்டுட்டேன்னா இன்னொரு வாய்ப்பு உங்க ரெண்டு பேருக்கும் கிடைக்காது. யாரையும் யோசிச்சு நீ உன் வாழ்க்கையை இழந்துட்டு நிக்காத தீரஜ், அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும் என்றான் ஜெகன். மீண்டும் ஒரு சிறு இடைவெளி விட்டு, இது உனக்கு கிடைச்சிருக்க கடைசி வாய்ப்புன்னு எனக்கு தோணுது. இதை நீ சரியா பயன்படுத்திட்டா உங்க ரெண்டு பேருக்குமே சந்தோஷமான வாழ்க்கை காத்திருக்கு என்றான் ஜெகன். இவ்வளவு நேரம் ஜெகன் பேசியதை ஏற்க முடியாமல் அவனை எதிர்த்து பேசிக்கொண்டிருந்த தீரஜ் இப்போது யோசனையோடு அமைதியாக அமர்ந்திருக்க அவன் யோசிக்க துவங்கிவிட்டான் என்பது ஜெகனுக்கு நன்றாகவே புரிந்தது. அதில் குரலை மேலும் தலைத்து கொண்ட, இங்க பாரு தீரஜ், எனக்கு நீங்க ரெண்டு பேருமே முக்கியம். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்க நல்லதுக்காகத்தான் பேசிட்டு இருக்கேன். நீ முழுசா சஞ்சுவை சொந்தமாக்கிக்கோ. அதை வச்சே நாம அவளை மொத்தமா உனக்கு சொந்தமாக்கிடலாம் என்றான் ஜெகன். அதற்கும் தீரஜ் அமைதியாகவே இருக்க, ரொம்ப யோசிக்காத தீரஜ், இவ்வளவு வசதியானவன், பல பொண்ணுங்க கூட பழக்கம் வச்சிருப்பான். இந்த மாதிரி பெரிய மனுஷங்க எல்லாம் அவங்க எவ்வளவு தப்பு செஞ்சாலும் அவங்க கல்யாணம் செஞ்சுக்கும் பொண்ணுங்க மட்டும் அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இந்த ஒரு காரணம் போதும், அவரே சஞ்சுவை வேண்டாம்னு ஒதுக்கிட்டு போயிட்டே இருப்பாரு. அது நமக்கு சாதகமா போகும் என்றான் ஜெகன். இப்போது தீரஜின் மனம் ஜெகன் சொன்னதையெல்லாம் யோசித்து பார்க்க துவங்கியது. இதில் உள்ள சாதக பாதகங்களை எல்லாம் தன் மனதிற்குள் ஓட்டி பார்த்தான் தீரஜ். இதில் இன்னொரு விஷயமும் இருக்கு என்று திடீரென ஜெகன் கூறவும், என்ன என்பது போல விழிகளை உயர்த்தினான் தீரஜ். உங்களுக்கு ஒரு குழந்தை வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, சஞ்சுவுக்கு இந்த நினைவுகள் திரும்ப வந்தாலுமே அவ எந்த பக்கம் போறதுன்னு குழம்பாம உன் பக்கம் தானா வந்துடுவா.
இல்லைன்னா கூட கலாச்சாரம் அது இதுன்னு தேவையில்லாம யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்குவா சஞ்சு என்றான் ஜெகன். இப்போது அவனுமே ஜெகன் சொல்வது சரியே என்பது போல உறுதியாக நம்பியதில் சரி என்பது போல தலையை அசைத்தான் தீரஜ். குட், வெரி குட் மச்சான், இதுல வேற எந்தையும் யோசிச்சு குழப்பிக்காத. உன் சஞ்சு உனக்குத்தான். மறுபடியும் நாம பழைய மாதிரியே சந்தோஷமா வாழலாம் என்றான் உறுதியான குரலில் ஜெகன். மேலும் அரை மணி நேரம் அங்கு அமர்ந்து பேசிக்கொண்டிருந்து விட்டு அங்கிருந்து தீரஜ் கிளம்ப முயல, நான் சஞ்சுவை பார்க்கணும் மச்சான் என்றிருந்தான் ஜெகன். அதை கேட்டு லேசாக தீரஜ் திகைக்கவும், எதுக்கு மச்சான் இவ்வளவு ஷாக் ஆகிற? அவ எனக்கு கூட பிறக்காத தங்கச்சி போல. ரெண்டு வருஷமா எங்க போனா என்ன வானான்னு தெரியாம நாம எல்லாருமே எவ்வளவு தவிச்சு போயிருந்தோம். இன்னைக்கு தான் அவ எங்க இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சிருக்கு. எனக்கு அவளை பார்க்கணும்னு ஆசை இருக்காதா என்ன? அதான் கேட்டேன் என்றான் ஜெகன். புரியுது மச்சான், ஆனா எப்படி அவளை இங்க கூட்டிட்டு வர்றதுன்னு தான் யோசிக்கிறேன். அது அவ்வளவு சுலபம் இல்லை என்று தயக்கத்தோடு தீரஜ் நிறுத்தவும், அப்போ நான் அங்க வந்து அவளை பார்க்கறேன் என்று எளிதாக கூறியிருந்தான் ஜெகன். அது அந்த ஷியாம் அங்க தங்கி இருப்பாரே என்று தீரஜ் தயங்கி இழுக்க, அவன் அங்க இருந்தா இருந்துட்டு போகட்டும், எனக்கு என்ன, நான் ஏன் தங்கச்சியை தானே பார்க்க வரேன், அவ சொல்லட்டும் என்ன வேண்டாம்னு, இல்ல அவ முன்ன இவன்தான் சொல்லிடுவானா பார்க்கலாம் என்று திமிராக ஜெகனிடமிருந்து பதில் வந்தது. அதற்கு மேல் தீரஜுக்கும் ஜெகனை தடுக்க விருப்பம் இல்லை. அதில் அவனும் சரி என்பது போல தலையசைத்து, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, நான் வீட்டில் தான் இருப்பேன் மச்சான், அட்ரஸ் கொடுத்துட்டு போறேன், நீ காலையில கிளம்பி வா, அதுக்குள்ள நான் சஞ்சு கிட்டையும் நீ ஊரை சுத்தி பார்க்க வந்திருக்கிறதா சொல்லி வைக்கிறேன் என்றான் தீரஜ். சரி என்பதாக தலையசைத்து ஜெகன் விடை கொடுக்கவும் லேசாக தயங்கி நின்றான் தீரஜ். என்ன மச்சான் என்று ஜெகன் கேட்கவும், அது உன்னை இங்க தனியா விட்டுட்டு போறேன்னு தப்பா எதுவும் என்று லேசாக தயங்கி பேசிக் கொண்டிருந்தவனை இடைவெட்டி, அட கிளம்பு மச்சான், என் தங்கச்சி அங்க உனக்காக காத்திருப்பா என்றிருந்தான் ஜெகன். அங்கிருந்து கிளம்பி தீரஜ் வீடு வந்து சேர அதற்குள் அவன் அனுப்பியிருந்த மெசேஜை பார்த்திருந்த சஞ்சுவும், இன்னைக்கு வேலை அதிகமா ரொம்ப களைப்பா தெரியுறீங்களே என்று கவலையோடு கேட்டவாறே அவன் முன் வந்து நின்றாள். ஆமா கொஞ்சம் என்ற தீரஜ் இத்தனை நாள் அவளை பார்த்த பார்வைக்கும் இன்று அவளை பார்த்த பார்வைக்கும் நிறைய வித்தியாசம் இருந்தது. ஆனால் அதை சஞ்சுவால் தான் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவள் எப்போதும் போல் இயல்பாக இருக்க அவளின் இயல்பாக இந்த பேச்சும் நெருக்கமும் தீரஜை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொண்டிருந்ததை அவளே அறியவில்லை. இரண்டு வருடங்களுக்கு முன் மருத்துவமனையில் சஞ்சு இருந்தவரை அவளை உடனிருந்து கவனித்து கொண்டது ஷியாம்தான். முதல் நாள் அவளை பார்த்த உடனேயே அவன் மனதில் ஏற்பட்டிருந்த தாக்கம் அவனை கொஞ்சமும் தயக்கமின்றி சஞ்சுவுக்காக அனைத்தையும் செய்ய வைத்திருந்தது.
அப்போது சக்கரபாணியும் காலில் அறுவை சிகிச்சை நடந்து நடக்க முடியாத நிலையில் இருந்ததால் அங்கு பொறுப்பெடுத்து உடன் நின்று பார்த்து கொள்ள ஒருவர் தேவைப்பட அதை ஷியாம் எந்த தயக்கமும் இன்றி முன் நின்று செய்து கொண்டிருந்தான். இதில் சக்கரபாணிக்கு ஒரு பக்கம் மனம் நிம்மதியானாலும் மற்றொரு பக்கம் ஷியாமை அதிகம் தொந்தரவு செய்வது போல ஒரு சஞ்சலமும் எழுந்தது. அதை அவர் ஷியாமிடம் வெளிப்படையாகவே கூறி, நாங்கள் உங்களுக்கு ரொம்ப சிரமம் கொடுக்குறோம் சார். இங்கே வந்ததுல இருந்து உங்களுக்கு தொந்தரவு மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோம் சார். எனக்கு நல்லா புரியுது. ஆனால் எனக்கு இதை தவிர வேற வழியும் இல்லை சார். உங்களை தவிர எங்களுக்கு இங்கே வேற யாரையும் தெரியாது. இப்போ இருக்கிற சூழ்நிலையில என்னால் வேற யாரையும் நம்பவும் முடியாது என்று பலமுறை மன்னிப்பு கேட்டிருந்தார். அட, அதெல்லாம் எதுவும் இல்லை என்று அதற்கு ஆறுதல் கூறியிருந்தான் ஷியாம். தினமும் தன்னை வந்து கவனித்துக் கொள்ளும் ஷியாமை சஞ்சு ஓரளவு புரிந்து கொள்ளவும் நம்பவும் துவங்கியிருந்தாள். அதோடு டாக்டரின் அறிவுரைப்படி பெரிதாக எதுவும் அவளுக்கு நினைவில்லை என்றாலும் அவளின் பெயர், அவள் யார், அவள் குடும்பம் எது என்ற சின்ன சின்ன விஷயங்களை நேரம் கிடைக்கும்போது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அவளிடம் சொல்லிக் கொண்டிருந்தான் ஷியாம். அதற்கு சான்றாக சிறு வயதில் இருந்து அவள் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், சக்கரபாணியோடு அவள் வாழ்ந்த வீடு, அவளின் அன்னை என்று ஒவ்வொன்றாக ஷியாம் சொல்லிக் கொண்டிருக்க அதையெல்லாம் பார்த்தும் கேட்டும் சஞ்சுவுக்கு எதுவுமே நினைவுக்கு வரவில்லை. அவள் மனதில் இது எல்லாம் புதிதாக கேட்பது போல்தான் பதிந்ததை தவிர முன்பே தெரிந்தது போல் எல்லாம் நினைவுக்கு வரவில்லை. இப்படியே நாட்கள் மாதங்களாக மாற சஞ்சு வீட்டிற்கு வந்து பதினைந்து நாட்களுக்கு மேல் ஆகி இருந்தது. தலையில் பெரிதாக அடிபட்டிருந்ததால் அதை காரணமாக வைத்து கல்லூரியில் இரண்டு மாதங்களுக்கு விடுப்பு சொல்லியிருந்தான் ஷியாம். சக்கரபாணியும் அப்போதே மெதுவாக வேலைக்கு சென்று வர துவங்கியிருந்தார். அவரின் காலில் அறுவை சிகிச்சை நடந்திருந்ததால் அதிகம் நடமாடக்கூடிய வேலைகள் எதையும் அவருக்கு கொடுக்காமல் அறையில் அமர்ந்தபடியே செய்யும்படியான வேலைகளை மட்டுமே அவருக்கு ஒதுக்கி இருந்தான் ஷியாம். அதோடு விபத்துக்கு முன் சக்கரபாணி தனியே பார்த்திருந்த வீட்டையும் காலி செய்து தன் வீட்டின் பின்னால் இருந்த கெஸ்ட் ஹவுஸிலேயே அவர்கள் இருவரையும் தங்க வைத்திருந்தான் ஷியாம். அவனுக்கு சஞ்சுவை தன் வீட்டிலேயே தங்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் ஆசை. ஆனால் இதுவரை தன் மனதில் இருப்பதை பற்றி சக்கரபாணியிடம் எதுவும் பேசி உறுதி செய்திருக்காத நிலையில் அதிக உரிமை எடுத்துக்கொள்வது போல் இருவரும் நினைத்துவிடக்கூடாது என்பதற்காகவே இப்படி ஒரு ஏற்பாட்டை செய்திருந்தான் ஷியாம். இந்த ஏற்பாட்டிற்கு சக்கரபாணியும் எந்த மறுப்பும் தெரிவிக்கவில்லை. அந்த அளவுக்கு நடந்து முடிந்த விபத்து அவரை மனதளவில் பெரிதாக பாதித்து இருந்தது. பழைய விஷயங்கள் எதுவும் நினைவில்லாத மகளை தனியே எங்கோ வைத்து பாதுகாக்கும் உரிமை நிலையில் அவர் உடல்நிலை இல்லை என்று அவருக்கு நன்றாகவே புரிந்தது. ஷியாம் மட்டும் அந்த நேரத்தில் அருகில் இருந்து உதவவில்லை என்றால் தங்கள் நிலை என்னவாகி இருக்கும் என்ற கவலை அவரை பெரிதாக பாதித்து இருந்தது. தன் மகளோடு ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு வந்து சேர்ந்துவிட்ட நிம்மதியோடு நாட்களை நகர்த்தி கொண்டிருந்தார் சக்கரபாணி. அதற்கு அடுத்த ஒரு மாதம் கடப்பதற்குள்ளாகவே சக்கரபாணியிடம் தன் மனதை பற்றி சொல்லிவிட்டிருந்தான் ஷியாம். தன் வீட்டில் வசிப்பவர்களிடம் இதை மறைத்து பழகுவது பெரும் துரோகம் போல் அவனுள் ஒரு எண்ணம். அவருக்கு இதை கேட்டு பேரதிர்ச்சி என்றே சொல்லலாம். இப்படி ஒரு வளமான வாழ்க்கை தன் மகளுக்கு கிடைக்கும் என அவர் கனவிலும் நினைக்கவில்லை. எங்காவது எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக அவள் வாழ்ந்தால் போதும் என்று ஆசைதான் அவருக்கு எப்போதுமே உண்டு. இன்று இப்படி ஒரு நிலையில் இருக்கும் தன் மகளை இனி யார் திருமணம் செய்து கொள்வார்கள் என்ற கவலை அவரை மனதளவில் நாளுக்கு நாள் அரித்து கொண்டிருக்க, அதற்கு தன் வார்த்தைகளின் மூலம் மயிலிறகால் வருடுவது போல மருத்துவம் பார்த்து இருந்தான் ஷியாம். ஷியாம் சொன்னதை கேட்டு பின் வார்த்தைகளே வராமல் தழுதழுத்து கையெடுத்து அவனை கும்பிட்டு இருந்தார் சக்கரபாணி. என்ன இது, ஏன் இப்படி உணர்ச்சி வசப்படுறீங்க என்று அவரை அமைதிப்படுத்த முயன்றான் ஷியாம். இல்லைங்க சார், இந்த நிலையில யார் என் பொண்ணை கல்யாணம் செஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கும் போதே மனசு பதறுது சார். நான் நிம்மதியா தூங்கி சில மாசம் ஆகுது. ஆனா உங்களை போல ஒருத்தர், இவ்வளவு உயரத்துல இருக்க ஒருத்தர் என் பொண்ணை கல்யாணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்றது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா என்றவருக்கு மெதுவாக பேசி புரிய வைத்திருந்தான் ஷியாம். உங்க பொண்ணை பார்த்து இரக்கப்பட்டோ இல்லை வாழ்க்கை கொடுக்கவோ எல்லாம் நான் அவளை திருமணம் செய்துக்கணும்னு நினைக்கல. முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிஜமாகவே யுகியை எனக்கு பிடிச்சிருக்கு என்று சக்கரபாணியிடம் ஷியாம் கூற ஒரு தந்தையாக நெகிழ்ந்து போனார் சக்கரபாணி. அதோடு மறுநாளே கோகிலாவையும் அழைத்து வந்து அவரிடம் பேச வைத்திருந்தான் ஷியாம். இது வேறு சக்கரபாணிக்கு பெரும் நிம்மதியை கொடுக்க, இனி தன் பெண் வாழ்க்கை பற்றி அவர் கலங்க வேண்டியது இல்லை என்று சக்கரபாணிக்கு புரிந்து போனது. இதற்கு இடையில் சஞ்சு கல்லூரிக்கு செல்ல துவங்கி இருந்தாள். அவளுக்கு இதுபோல் விபத்து நடந்ததோ பழைய விஷயங்கள் எல்லாம் மறந்து போனதோ எதை பற்றியும் யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று ஷியாம் கூறியிருந்தான். ஆனால் அவளின் நிலையை பற்றி முன்பே சஞ்சுவின் ஆசிரியரிடம் மட்டும் தெரிவித்து இருந்தான். மற்றபடி அனைவரிடமும் இயல்பாக இருப்பது போலவே காண்பித்து கொள்ள சஞ்சுவிடம் சொல்லியிருந்தான். காரணம், இதுவே ஒரு பேசு பொருளாக மாறி அதை வைத்தே சஞ்சுவை யாரும் கேலி கிண்டல் செய்து மனதளவில் அவளை நோகடித்து விடக்கூடாதே என்று நினைத்தான் ஷியாம். அன்றில் இருந்தே அவனின் ஒவ்வொரு அசைவும் சஞ்சுவின் நலம் சார்ந்தே இருந்தது. அதன்படி சஞ்சுவும் புதிய ஊரில் புதிதாக ஒரு கல்லூரியில் சேர்ந்ததால் அனைவருமே புதிதாக சந்தித்து பழகுவது இயல்புதானே.
ஒருவேளை முன்பு படித்த கல்லூரிக்கு செல்ல வேண்டி இருந்தால் சஞ்சுவின் நிலை சிரமமாக இருந்திருக்கும். அதில் வேறு எந்த சிரமமும் இல்லாமல் அவளின் கல்லூரி நாட்கள் செல்ல துவங்கியது. அடுத்த ஆறு மாதத்தில் ஒரு நாள் நள்ளிரவு சக்கரபாணிக்கு நெஞ்சு வலி வந்தது. இதை கண்டு பதறி துடித்த சஞ்சு செய்வதறியாமல் திகைத்து வேகமாக சென்று ஷியாம் வீட்டு கதவை கதறலோடு தட்ட வேலையாட்களின் மூலம் விவரம் அறிந்து பதட்டத்தோடு வெளியே வந்தான் ஷியாம். கொஞ்சமும் தாமதிக்காமல் அவரை துரிதமாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சக்கரபாணியின் உயிரை காப்பாற்றியிருந்தான் ஷியாம். சக்கரபாணியின் உயிருக்கு ஆபத்தில்லை என்று மருத்துவர்கள் வந்து சொல்லும் நொடிவரை அவர் இருந்த ஐசியூவுக்கு வெளியே கதவுக்கு அருகிலேயே கதறி துடித்து கொண்டு அமர்ந்திருந்தாள் சஞ்சு. அவளை தன்னோடு சேர்த்து அணைத்து தேற்ற துடித்த மனதை வெகு சிரமப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டு நின்றிருந்தான் ஷியாம். கோகிலாதான் அவளுக்கு ஆதரவாக அருகில் அமர்ந்து ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தார். இப்போதைக்கு ஆபத்தில் இருந்து மீண்டு விட்டாலும் முதல் அட்டாக்கே இவ்வளவு சிவியராக வந்திருந்ததில் ரொம்பவே பயந்து போயிருந்தார் சக்கரபாணி. அதில் கொஞ்சமும் யோசிக்காமல் அவர் எடுத்த முடிவுதான் ஷியாம் சஞ்சுவின் திருமணத்தை உடனே நடத்திவிட வேண்டும் என்பது. இப்போதைக்கு உங்க உடம்பு சரியாகிருச்சு இல்ல, இனி கவலைப்பட எதுவும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, அப்புறம் ஏன் இவ்வளவு அவசரம் என எவ்வளவோ சொல்லி பார்த்து விட்டான் ஷியாம். ஆனால் தன் முடிவில் உறுதியாக இருந்த சக்கரபாணி எப்படி எப்படியோ பேசி அனைவரையும் சம்மதிக்க வைத்து அடுத்த இரண்டு வாரங்களில் அவர்களின் திருமணத்தையும் நடத்தி முடித்து இருந்தார். பெரிய அளவில் இல்லை என்றாலும் கோவிலில் வைத்து திருமணத்தை முடித்துவிட்டு அன்றே திருமணத்தை பதிவு செய்துவிட வேண்டும். இது மட்டும்தான் அப்போது அவரின் கோரிக்கையாக இருந்தது. ஆனால் தனக்கு இருக்கும் செல்வாக்கை பயன்படுத்தி இந்த இரண்டு வார கால இடைவெளிக்குள் தன் திருமணத்தை பெரிய அளவிலேயே செய்ய ஷியாமால் முடியும். அதை செய்ய ஷியாம் முன்வந்தாலும் சக்கரபாணியின் உடல் நிலையை கருத்தில் கொண்டு கோகிலா தான் அதெல்லாம் வேண்டாம் என்று கூறிவிட்டிருந்தார். இப்போது சக்கரபாணிக்கு அதிக அலைச்சலோ அலைக்கழிப்போ இருக்கக்கூடாது என்று அவர் கூறவும் ஷியாமும் அதற்கு சம்மதித்து மிக எளிமையாகவே தங்கள் திருமணத்தை நடத்தி முடித்திருந்தான். அதன்படி இருவரின் திருமணம் நடந்து முடிய இதற்காகவே உயிரை கையில் பிடித்து கொண்டு இருந்தது போல் அடுத்த ஒரு வாரத்தில் இறைவனடி சேர்ந்து விட்டிருந்தார் சக்கரபாணி. இதை கண்டு ஷியாமே அதிர்ந்து நின்றுவிட்டான் என்றால் சஞ்சுவின் நிலையை சொல்லவா வேண்டும்? அன்று அவள் தவித்த தவிப்பும் துடித்த துடிப்பும் இன்று ஷியாமின் கண்முன்னே நிழலாடியது. இதையெல்லாம் யோசித்தபடி தன் அறையில் அமர்ந்திருந்த ஷியாமுக்கு கோகிலாவிடம் இருந்து அழைப்பு வந்தது. அவரும் இரண்டு வாரங்களாக இங்கு வருவதாக சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறார். ஷியாம்தான் அவரின் உடல் நிலையை கருத்தில் கொண்டே தவிர்த்து கொண்டிருந்தான்.
ஏனெனில் அன்று கோகிலா இரத்த அழுத்தம் அதிகமாகி மயங்கி விழுந்ததே அவன் மனதை உறுத்தி கொண்டிருந்தது. இதில் இங்கு வந்து சஞ்சுவோடு தீரஜ் பழகுவதையும் ஷியாம் உரிமையின்றி தள்ளி நிற்பதையும் கண்டால் அவரின் நிலை என்னவாகுமோ என்ற பயம் அவனுக்கு உண்டானது. அதிலேயே அவரின் வருகையை தள்ளி போட்டுக்கொண்டே வந்தான் ஷியாம். ஆனால் இதற்கு மேலும் இனி தள்ளி போட முடியாது என்ற சூழ்நிலை உருவாக வேறு வழியின்றி அடுத்த வார இறுதியில் கோகிலாவுக்கு டிக்கெட் புக் செய்திருந்தான் ஷியாம். சற்று முன்பே இதை பற்றி அவரிடம் தெரிவித்து இருந்தான் ஷியாம். இப்போது சஞ்சுவின் உடல்நிலை பற்றி கேட்கவே அழைத்திருந்தார் கோகிலா. தினமும் இரவு உறங்க செல்வதற்கு முன் மகனிடம் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு சஞ்சுவின் உடல்நிலையை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டே செல்வார் கோகிலா. இப்போதும் அதற்கே அழைத்திருந்தவர் வழக்கம் போல் மகனுக்கு ஆறுதல் சொல்வதே தெரியாத வகையில் ஆறுதல் சொல்லிவிட்டே அழைப்பை துண்டிக்க அதை அறிந்து இருந்தவனோ விரக்தியாக புன்னகைத்து கொண்டான்.